தோழர்களே வணக்கம். நாங்கள் நிற்கக்கூடிய பகுதி வந்து பண்டாரவிளை. இந்த பண்டாரவிளை ஊரில் இந்த கல் கிடக்கு பாருங்க. இந்த கல்லை காட்டுங்க. இது வந்து இளவட்ட கல்லுன்னு சொல்லுவாங்க. ஒரு 50 ஆண்டுகளுக்கு முன்னால் வரைக்கும் இந்த கற்களெல்லாம் தூக்கக்கூடிய பயில்வான்கள் இருந்த ஊர் பண்டாரவிளை. இந்த கல்லையும் காட்டுங்க. இந்த கல்கள்லாம் இன்றைக்கி இளவட்ட கல்லாம் ஓரங்கட்டப்பட்டக்கூடிய நிலைமையில் இருக்குது. பயில்வான்களினுடைய இடமாக இருந்த பண்டாரவிளை பகுதி இன்றைக்கி இந்த இளவட்ட கல்களை தூக்குவதற்கு அதுக்குரிய இளைஞர்கள் இல்லை. இளைஞர்கள் இல்லை என்று சொல்வதை விட இளைஞர்களுக்குரிய பேராற்றல் இல்லை. இன்றைக்குரிய உணவு முறைகள், மருத்துவ முறைகள்லாம் மாறிட்டு அதனால் இந்த இளவட்டக்கல்லை தூக்குவதற்கு ஆட்களின்றி அந்த கற்கள் வந்து அனாதையாக கிடக்கக்கூடிய ஒரு சூழல் தான் அந்த ரெண்டு இளவட்டக்கல் கிடக்கு. இது இந்த பக்கம் உள்ள வடக்கு பக்கம் உள்ள இளவட்டக்கல். அப்படியே இந்த பக்கம் காட்டுங்க வாங்க. இங்கே ஒரு ரெண்டு கல் கிடக்கு பாருங்க. இங்கே ஒரு ரெண்டு கல். இது ஒரு சின்ன இளவட்டக்கல், இது பெரிய கல். இந்த கல்லையும் தூக்கியிருக்காங்க. இந்த கல்லையும் தூக்கியிருக்காங்க. பயில்வான்கள், குறிப்பாக குருச்சந்திர பயில்வான், ஞானம் பயில்வான், துரைசாமி பயில்வான், இப்படி பயில்வான்கள் நிறைந்த ஒரு பூமி. சித்திரை நாடார் என்று சொல்லக்கூடிய ஒரு பேராற்றல் மிக்க அவர்கள்லாம் வாழ்ந்த பூமி தான் இந்த பகுதி. அதுபோக பொன்னையா பயில்வான், இப்படி பயில்வான்கள்லாம் இருந்த ஒரு இடம்தான் பண்டாரவளை பூமி. அந்த பூமி இந்த கல்லை காட்டுங்க. இந்த கல்லை கூட எப்படி இந்த கைப்பிடி இருக்குது, இந்த கைப்பிடி காட்டுங்க. இந்த ரெண்டு கைப்பிடி இப்படி இருக்கும். இந்த கைப்பிடியை பிடிச்சி இப்படி இப்படின்னு பாருங்க. மார்பிளை வச்சு இந்த கல்லை இப்படி தூக்கி இப்படி உருட்டி மார்பிளை வச்சு இப்படி போட்டுருவாங்க. இப்படி ஒரு பேராற்றல் மிகுந்தவர்களும் இளவட்டக்கல்லை தூக்கக்கூடிய இளைஞர்களும் கோலோச்சிய இடம்தான் இந்த பண்டாரவளை. இன்னைக்கு இந்த இடங்கள்ல வந்து இந்த கற்களை வந்து பார்வையிடுவதற்கே ஆட்கள் கிடையாது. இந்த கல்லுக்கிட்ட வருவதற்கே, இந்த கல்லை உருட்டுவதற்கே இளைஞர்கள் இல்லாத ஒரு நிலைமையாக இன்னைக்கு இருக்குது. அப்போ அந்த காலத்தில் வாழ்ந்த சான்றோர்களும் இளைஞர்களும் பயில்வான்களும் பயில்வான்களை உருவாக்கிய கல் இந்த கல்கள். அப்போ அவங்களுடைய ஆற்றல் மருத்துவத்துறையிலையும் உடம்புலையும் உடம்பு வலுவிலையும் அவர்கள் எவ்வளவு ஆற்றலாக இருந்திருக்கிறாங்கிற நிரூபிக்கிறது தான் அந்த இளவட்ட கல்கள்.
இதில் வந்து ஒரு காலத்தில் இளவட்டங்கள்லாம் சூழ்ந்து கொண்டு ஞாயிற்றுக்கிழமை சனி ஞாயிறு வந்துட்டுனாலே பெரும்பாலும் இந்த இடத்துக்கு வந்துடுவாங்க. இந்த கல்லை இன்னைக்கு தூக்கி ஆகணும். சிலர் இது பொறி தூக்கி பார்ப்பான், முடியாது. எப்படியாவது இந்த கல்லை உருட்டி தலைக்கு மேலே போட்டுறணுங்கிறது அவருடைய எண்ணமாகவும் குறிக்கோளாகவும் இருந்த காலங்கள். அப்போ அந்த காலங்களில் வாழ்ந்திருக்கானைக்கு, பயில்வான்களாக இருந்திருக்கானைக்கு அவனுடைய உணவு முறைகள் நல்லா இருந்துச்சு, நோய் இல்லாத ஒரு வாழ்க்கை. இந்த மாதிரி ஒரு வாழ்க்கை சூழலை இன்றைக்கி முடியாமல் இந்த கற்கள்லாம் அப்படியே செயலிழந்து கிடக்கு, இளைஞர்கள் இல்லாமல் கிடக்கு. அப்போ ஒரு நல்ல சூழலை திரும்பவும் அந்த கட்டத்துக்கு கொண்டு வரணும்னா இளைஞர்களை உருவாக்கணும். சத்தான உணவுகளை கொடுத்து நவதானிய பயிர்கள்லாம் அதாவது இயற்கை உரங்களில் செய்யக்கூடிய உணவு முறைகளை உருவாக்கினா தான் இந்த கல்லை நம்ம தூக்கி எறிய முடியும் அப்படிங்கிற ஒரு கோரிக்கையாக வைக்கும். சான்றோர்கள் வாழ்ந்த பூமி இந்த இடம் அப்படிங்கிற நினைவுபடுத்துவதற்காக தான் இந்த பதிவு. வீரத்தை வளர்க்கணும், உடம்பு திரேதத்தை வளர்க்கணும்னா இந்த மாதிரி இளவட்ட கல்களை தூக்குவதற்குரிய பயிற்சிகளை நம்ம கொடுக்கணும். அதுக்கு அரசும் செவி சாய்க்கணும். எல்லா ஊர்களையும் கிடக்கும் இளவட்ட கல்கள்லாம் இன்றைக்கி ஓரம் கட்டப்பட்ட நிலைமையில இருக்குது. பண்டாரவளையில் கிடக்கக்கூடிய கற்களை தான் இன்றைக்கி பேசிகிட்டு இருக்கோம். அதே மாதிரி அரசும் முன் வந்து இந்த மாதிரி இளவட்ட கல்களை தூக்குவதற்குரிய இளைஞர்களை உருவாக்குனா அவர்கள் வருங்காலத்தில் விளையாட்டுத் துறையிலையும் ஒலிம்பிக் துறையிலையும் கோலோச்சக்கூடிய ஒரு சூழ்நிலையை உருவாக்கலாம் அப்படிங்கிறதுக்காக இந்த பதிவு செய்யணும். அரசியல் பிழைக்காக சமூக ஆர்வலர் சண்முகராஜா.